மார்னிங் வந்து மல்லி சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் மல்லி, இது வந்து பச்சை மல்லி வந்து கடையில் கிடைக்கும்ல, அது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து வறுத்து எடுத்துடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து சேர்த்துடுங்க. எனக்கு வந்து காரத்துக்கு வந்து மூணு முழு வத்தல் எடுத்திருக்கேன். அதுவுமே வந்து வறுத்து எடுத்துடணும். லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வறுத்து எடுத்துடுங்க. மல்லி வந்து நல்லா வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துடுங்க. அப்புறம் கூடவே கொஞ்சோண்டு புளி, அதுவுமே நீங்கள் வந்து மல்லியை மட்டும் தனியாக வறுத்துட்டு மீதி எல்லாமே சேர்த்து வறுத்துடுங்க. தேங்காய், அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்து ஒன்றாவே வறுத்து எடுத்துடுங்க. நான் மறந்து எல்லாத்தையும் தனித்தனியாக தான் வறுத்து எடுத்தேன். தேங்காவை லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் வர மாதிரி நீங்கள் வறுத்தெடுத்துடுங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மல்லி சட்னி. இப்போ வந்து கார சட்னி எல்லாம் செய்கிறீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் நல்லாயிருக்கும். எனக்கு நான் ரொம்ப நல்லா பிடிக்கும் இந்த மல்லி சட்னி. எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. இதுக்கு வந்து நீங்கள் கருவேப்பிலை வத்தல்லாம் தாளித்து கொட்டுனா போதும், முடிஞ்சிச்சு. தோசை இட்லி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.